மேம், பிஸியாக இருக்கீங்களா?
சொல்லுமா.
இந்த வீக் நம்ம வந்துட்டு ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க் கொஷின்ஸ் போடலை, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருக்குமா? லாஸ்ட் வீக் நம்ம மறந்துட்டோம். மறக்கலாம் இல்லை. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு டைம் இல்லை, நம்ம விசிட் போயாச்சு, லேண்ட் விசிட் போயாச்சு, அதனால போட முடியல, சாரி. இதுக்கப்புறம் வந்து மோஸ்ட்லி நான் வந்துட்டு வரா மாதிரி பார்த்துக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு ஆஃபீஸில் இல்லை, வீட்டில் தான் இருக்கேன். ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு கூட வச்சுக்கலாம். என்ன ரீசன் அப்படின்னா கொஞ்சம் வெளியில் கிளம்ப போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு அப்டேட், ஓகேவா? இந்த வாரம் ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்டு கொஷினில் கொஞ்சம் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன் கொஷினை. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மெயினாக என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, அசோஸ்பைரில்லத்தை வந்து பார்த்தீங்கன்னா நான் எக்ஸ்பைரி டேட்டுக்கு அப்புறம் யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அசோஸ்பைரில்லம்னு இல்லைங்க, பயோ ஃபெர்டிலைசர்ஸ் நாங்கள் கொடுக்குற எல்லா ஆர்கானிக் டைப் ஆஃப் ஃபெர்டிலைசர்ஸும் நாங்கள் கொடுத்துருக்கிற அந்த டைம் லிமிட் பீரியட் நாங்கள் 6 மந்த்துன்னு கொடுத்துருப்போம். பெஸ்ட் பிஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு 1 இயர், 6 மந்த், 2 வருஷம் அந்த மாதிரி கொடுத்துருப்போம். அதுக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு யூஸ் பண்ணிடுங்க. சப்போஸ் அப்படி உங்களால் யூஸ் பண்ண முடியல அப்படின்னா அதை வந்து டைரெக்டாக அப்ளை பண்ணாதீங்க, ஏதாவது கம்போஸ்டோட கலந்து போடுங்க. ஏன்னா அதனோட இப்போ அசோஸ்பைரில்லம்னா நைட்ரஜன் கண்டென்ட் இருக்கும். இந்த நைட்ரஜன் கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதனோட எபிலிட்டி வந்து குறைஞ்சிரும். அப்போது நம்ம அதை டைரெக்டாக கொடுக்கறத விட நம்ம கம்போஸ்டோட கலந்து கொடுக்கும்பொழுது அது வேஸ்ட்டும் ஆகாது, நம்ம வந்து அதை ரீயூஸ் பண்ண மாதிரியும் ஆச்சு, சரிங்களா? அதால சைடு எஃபெக்ட் கண்டிப்பாக வராது, பயப்பட வேணாம். சப்போஸ் இதுவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ் இருக்கு இல்லையா, அதை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கின உடனே பயன்படுத்துறீங்க, இல்லைன்னா அதனோட அந்த தன்மை வந்து குறைஞ்சிரும். எஃபெக்ட், அதனோட எஃபெக்ட் இருக்கு இல்லையா. இப்போ வந்து நீங்கள் ஃப்ளவர் ஃபாலிங்காக வாங்குறீங்க, அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஆர்கானிக் 6ன்னு வச்சுக்கோங்க. அதை நீங்கள் அந்த 6 மாதம் லிமிட்டுக்குள்ளே யூஸ் பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னா என்ன ஆகும், அதனோட தன்மையை அது இழந்துரும். நீங்கள் எந்த பர்பஸ்க்காக கொடுக்குறீங்களோ அது இருக்காது, அவ்வளோதான். அதை கொடுக்கறதால நமக்கு ஏதாவது எஃபெக்ட் வருமானா கண்டிப்பாக இல்லை. சப்போஸ் இந்த பெஸ்டிசைடு ஐட்டம்ஸ் டோசேஜ் இன்க்ரீஸ் ஆனால் வேணா உங்களுக்கு செடி கருகிறது அந்த மாதிரி பாதிப்பு ஏற்படலாமே தவிர மற்றபடி எந்த பிரச்சனையும் வராதுங்க. தாராளமாக கொடுக்கலாம், ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின் போகலாம். நெக்ஸ்ட் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த ப்ராடக்ட் எப்படி ஆர்டர் பண்ணுறது அப்படின்னு இன்னும் டவுட் கேட்டுகிட்டே இருக்கீங்க. இது காமனாக வர்ற கொஷின்ஸ், ஏன்னா நிறைய பேர் கேட்டிருக்க கொஷின். ஸோ அதனால சொல்லிடுறேன். ஒரு ஒரு வீடியோலையும் நாங்கள் என்ன பண்ணுவோம், வீடியோலேயே ஸ்க்ரோல் ஆகும் நம்பர்ஸ் 3 வாட்ஸ்அப் நம்பர் 3 நம்பர் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை போய் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா எல்லா டீட்டெயிலும் வந்துடும். எங்ககிட்ட என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது, எந்த இடத்துல இருக்குது, அதனோட address, phone number, mail ID, website address எல்லாமே வந்துடும். ஸோ நீங்கள் அதை பார்த்து அதில் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எந்த பொருளாக இருந்தாலும் நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருக்கீங்கனாலும் நாங்கள் உங்களை ரீச் பண்ணிடுவோம், ஓகேவா? ஸோ நீங்கள் ஜஸ்ட் வேணும்னு ஒரு ஃபோன் கால் பண்ணிங்கன்னா மட்டும் எங்களுக்கு போதும். அடுத்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஹியூமிக் ஆசிட் இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. ஹியூமிக் ஆசிட் லிக்விடாகவும் நாங்கள் கொடுக்குறோம், பவுடராகவுமே கொடுக்குறோம். உங்களுக்கு இதை பற்றின ப்ரைஸு, அது யூசேஜ் டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்னா நான் இந்த வீடியோலையுமே உங்களுக்கு நம்பர் வந்து கீழே கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேளுங்க, நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம், ப்ரைஸும் சொல்லுவோம். சரிங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். அடுத்தது அப்புறம் முக்கியமாக இந்த சீசனில் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இந்த கொஷின் என்ன அப்படின்னா, இந்த நத்தெல்லாம் வருது இல்லை, நத்தை மரவட்டை, இதுக்கெல்லாம் வந்து உங்ககிட்ட பெஸ்டிசைடு இருக்கா அப்படின்னு வந்து ரெகுலராக கேட்பாங்க இந்த சீசனில். ஏன்னா இப்போ வந்து இந்த மழை முடிஞ்சு இந்த பனி சீசன் ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ இந்த பனி காலத்தில் வந்து நமக்கு வெயில் அடித்தாலும் பெருசாக வெயில் வந்து நமக்கு என்ன ஆகாது, உரைக்காது. இந்த மழை டைம்ல தண்ணி நின்ன போது எங்க இருந்தாவது அந்த நத்தன்றது நம்ம வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும். நீங்க மாடியில செடி வச்சிருந்தாலுமே உங்களுக்கு நத்தன்றது வந்திருக்கும். அது மேண்டிட்ரி. அது எப்படி வந்துச்சுன்னா நம்மளால ஆராய முடியாது. ஸோ அதை எப்படி கண்ட்ரோல் பண்றது அப்படின்னா அதுக்கு ரெண்டு சொல்யூஷன் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நேச்சுரல் சொல்யூஷன். அதாவது இந்த நத்தைங்களுக்கெல்லாம் பச்சையா செடி பச்சை கலரா பார்த்தா அதை அப்படியே சாப்பிடணும் அப்படிங்கிறதான் அதனோட எய்மா இருக்கும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நத்த வயல்களில் வந்து பார்த்தீங்கன்னா பச்சையா இருக்கிற இடத்த வந்து அதுக்குன்னு சொல்லிட்டு அந்த விட்டுடுவாங்க. அதாவது பச்சை கலரா இருக்கிற இலைகளை, நமக்கு தேவைப்படாத இலைகளை சுத்தி போட்டுருவாங்க அந்த நத்தை இருக்கிற இடத்துல. அந்த நத்தைங்கெல்லாம் என்ன பண்ணிவிடும், அந்த நல்ல டார்க் க்ரீனா இருக்கக்கூடிய, இந்த உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்த வாழை மரத்தோட அந்த இலைலாம் இருக்குல்ல, அதை வெட்டி போட்டோம் அப்படின்னா அதுக்கு ஃபார்ம் ஆயிடும். எங்கெங்க இருக்கிற நத்தையும் எல்லாமே சேர்ந்து அங்கே வந்துடும். இது வந்து நம்ம மாடி தோட்டத்துக்கு பாசிபிளா அப்படின்னா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்துல நீங்க இந்த வாழை இலை மாதிரி டார்க்கா இருக்கக்கூடிய அந்த பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய இலைகளை போட்டு பாருங்க, அதுக்கு வந்துடும். நீங்க மொத்தமா அதை எடுத்து டிஸ்போஸ் பண்ணிடலாம் நத்தைய. அது ஒரு நேச்சுரலான வே. அது இல்லை அப்படின்னா நம்ம வந்து மனிதர் மேல கொடுக்குற பயோநிமிட்டிசைடு, அந்த பெஸ்டிசைடு இருக்கு இல்லையா, இதை அடிச்சா வராதுன்னு நான் சொல்லலை. இந்த காரத்தன்மை, அதுல இருக்கக்கூடிய அமிலத்தன்மைக்கும் காரத்தன்மைக்கும் அது என்ன ஆகும் அப்படின்னா அந்த இடத்துல இருந்து மூவ் ஆன் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகேவா? ஸோ அதை வந்து அது மேலே படுற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி பாருங்க, உங்களுக்கு எஃபெக்ட் தெரிய ஆரம்பிக்கும். சரிங்களா? இதை ஃபாலோ பண்ணிட்டு நீங்க ஃபீட்பேக் சொல்லுங்க. ஓகேவா? இதுக்கப்புறம் வந்து வரக்கூடிய கொஷின்ஸை நம்ம நெக்ஸ்ட் வீக்ல வீடியோல பார்க்கலாம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது நந்தினி. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.